யார்கிட்டையும் எத்தனையோ பேர்கிட்ட வந்து கேட்பாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லி போட்டு போவாங்க. ஆனால் ஒரு தரம் இப்போ வரையில் வந்து செய்ய இல்லை. இப்போ எல்லாத்தையும் கடும் மழைக்கு மாதிரி மழை பெய்யுதுன்னு சொன்னால் இடிஞ்சு வீடு கொண்டு நின்றும் போல அந்த பயம்.
ஓ
இருக்கிற பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். மற்றபடி எனக்கு பெருசாக அது என்ன சொல்கிறேன்னு சொன்னால் முழங்கால் இந்த கால்
முழங்காலோட போயிட்டு என்ன ரெண்டு காலுமா? என்ன சொல்கிறீங்க?
ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு ஓட்டினாலும் அது அரை கிலோ ஒரு கிலோ அரிசியை பண்ணி நாங்கள் சாப்பிட்டு கொள்கிறோம். மற்றது சைக்கிள் வேலை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு ஒழுங்கான இடமும் இல்லை, அது போடுறக்கூடிய வசதியும் இல்லை. மீன்
வசதி என்ன என்ன கடை மாதிரி அப்படி ஏதாச்சும் ஒட்டுறாக எவ்வளோ எடுக்கிற நீங்கள்?
அப்படி ஒரு கடை இப்போ நூறுரூவா எடுக்கிறேன்.
இப்போ நூறுரூவா எடுக்கிறாரு.
ஆ
டியூஷன் காசுகளே வருமே இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு கூட வருமே டியூஷன் காசுகள்.
ஓ அது கூட தான் வரும். என்ன செய்கிறது, அப்படி இப்படி தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு.
வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வவுனியாவில் இருக்கிற மெனிக் ஃபார்ம் என்னும் இடத்துல தான் இருக்கிறோம். இந்த அப்பா பற்றி சொல்ல போனால் இந்த வயசுலையும், அதாவது தன் முதுமை நிலைமையை அடைந்த நிலைமையிலும் வந்து தன்னுடைய குடும்பத்தை காக்கணுமன்றதுக்காக இப்போ வரையும் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் வேலை செய்து தன்னுடைய ஒரு தனி மரமாக நின்று தான் இந்த குடும்பத்தையே பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் வந்து இவருடைய கடைசி மகள் ஏ லெவல் படித்து கொண்டிருக்கிறார். அவள் வந்து வவுனியாவுக்கு டியூஷனுக்கு அனுப்பி அவாவை நல்லா படிக்க வைக்கணுமென்ற ஒரு ஆசையில் வந்து அவாவையும் கஷ்டப்பட்டு படிப்பிச்சு கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த அப்பாவுக்கு நீங்கள் அனுப்புகிற ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கூட மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அவருடைய வாழ்க்கையை மாற்றும்ன்றது தான் உண்மையான விடயம். கட்டாயம் பாருங்கள்.
அப்பா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா? ஓகே. இது என்னப்பா சைக்கிள் கடையெல்லாம் என்ன வீட்டோட வச்சு செய்கிறீங்களா?
நான் வீட்டோட வச்சு தான் சைக்கிள் கடை போகிறேன்.
ஆ, நல்லா ஒட்டுவீங்களா? கூட எல்லாரும் உங்களை தான் தேடி வருவாங்க அப்படியா?
எல்லாரும் தேடி வருவாங்கன்ட்டு சொல்கிறதுக்கு இல்லை, அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் வருவாங்க.
இல்லை, எல்லாம் தேடி வருவாங்க. ஓகே. வீடு உங்களுக்கு என்ன வீட்டு திட்ட வீடா இது?
ஓ இது வீட்டில் திட்ட வீடு. இது சும்மா அரைக்குறையாக கட்டி தந்துட்டாங்க. ஒரு யூஎன்டிபி ஒரு கதவு நிலைகள் எல்லாம் ஒழுங்கு இல்லை, ஒன்று ஒழுங்கு இல்லை.
ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றையும் காண இல்லைன்னு ஜன்னலும் இல்லை, கதவும் இல்லை,
பார்த்தா நீங்கள் தானே வீடு முழுக்க வெடிச்சு இறங்கிட்டுது கீழே.
மேலேயும் எல்லாம் ஓடுகளும் சரியா இல்லை போலோடக்கண்ணா.
ஆ ஆ வீடு முழுக்களும் வெடிச்சு கீழே இறங்கிட்டுது தம்பி.
ஆ, வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
நான் மனுஷி பிள்ளைகள்
ஆ, பிள்ளைகள் என்ன செய்கிறீங்க?
பிள்ளை ஒரு பிள்ளை தான் படித்து கொண்டிருக்கிறா.
எத்தனை வயசு?
அவளுக்கு பதினெட்டு வயசு, ஏழு வயசு.
ஆ, ஏஎல் படிக்கிறாளா? என்ன பாடம் படிக்கிறா?
அவள் இந்த இப்போ அந்த டெக்னிக்கல் ஒரு புது அந்த புது
டெக்னாலஜி. ஆ, நல்லா படிப்பாவா?
ஆ
நல்லா படிப்பா. ஒரு ஒரு மகள் தானே என்ன?
இல்லை இல்லை, மூன்று பேர், ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சிருக்காங்க.
ரெண்டு பேர் முடிச்சிட்டினா இப்போ மூணு பேர் தான், நீங்கள் மூணு பேர் தான் இருக்கிறீங்க வீட்டை
நான் மூன்று பேரும், என் பேர பிள்ளைகளும் மற்ற ரெண்டாவது மகளும்.
இங்கே இருக்கிறாங்க.
ம்.
ஆ, அப்போ பேர பிள்ளைகள் அவே தாய் தகப்பனும் இங்கே தான் இருக்கணும்.
ஓ, அவர் கூலி வேலை தானே போய்.
ஆ, அவர் என்ன செய்கிறார்? கூலி வேலை தான். அப்போ உங்களோட குடும்பத்துக்குரியது நீங்கள் தான் பார்க்கணும்.
ஓ, எல்லா குடு அவையின் குடும்பத்துக்கு அவ பார்க்க இல்லை, அவையும் பொறுப்பு என்ன வந்து பொழிஞ்சிருக்கு.
அவர் சண்டை குடும்பத்தை பார்ப்பார்.
எல்லாம் அவ நடுக வேலையில் தானே.
ஆ, காலை என்ன நடந்ததப்பா?
எனக்கு வெடி பிடிச்சது ஒரு இது.
வெடியா? வெடி இந்த இது இடியன்.
ம் இந்த இங்கே வரும்.
ஆ
பிறகு போயிட்டு வரைக்கும்
ம்.
ஆ, விறகு போயிட்டு வரைக்கும் வேறு ஆக்கள் வச்சு.
ஓ, வேறு யாருக்கா நாங்கள் இதுன்ற இங்கே
அடடா. ஆ, அந்த எலும்பு அப்படியே
கால் மடிக்க இல்லாத
பிறகு போயிட்டு வரைக்கும் அப்படியே பிடிச்சது.
முழங்காலோட போயிட்டு என்ன
முழங்கால் இந்த கால்.
ரெண்டு காலுமா?
ரெண்டு காலம்
என்ன சொல்கிறீங்க?
ஓ,
ஓ மேன.
இங்கே வர இதெல்லாம் விட்டாச்சிட்டு
ஆ, அப்புறம் என்ன கால் என்ன துண்டாயிட்டு விளையாட்டு தொங்கி கொண்டு இருந்ததோ?
தொங்கி கொண்டு இருந்தால் சும்மா அப்படியே வச்சு பொறுத்து கிறுத்தி ஒரு மாதிரி விட்டாது. ஆனால் பிழப்பா நின்று வேலை ஒன்றும் செய்யலை, மடிக்கல சரி, அதான் அந்த கதிரை போட்டு போட்டு நான் இருந்து
ரெண்டு நின்று கன நேரம் நிற்கல என்ன? ஆ, சைக்கிள் கழுவி பூட்டி இதெல்லாம் செய்கிறீங்களா?
ஓ கழுவி போட்டு ஒரு பொடியான பொடிப்பா இல்லை ஒரு ஆளை சும்மா செய்யாத.
ஆ, அது தொடர்ந்து வேற அதை கழுவி பூட்டுறேன்டா, இருந்துட்டு எப்பயாவது தான் பெறும் என்ன?
ஆ ஆ ஆ ஆ
மற்ற ஒட்டுற இதெல்லாம் கூட வரும்.
ஒற்றை வேலை தான் வரும்.
ஒட்டுறாக எவ்வளோ எடுக்கிற நீங்கள்?
இப்போ நூறுரூவா எடுக்கிறேன்.
இப்போ நூறுரூவா எடுக்கிறாரு
ஆ,
ஒரு நாளைக்கு. என்று இப்படி ஒவ்வொரு நாளும் அந்த ஒட்டு இதுகள் வராது என்ன? இருந்துட்டு எப்பயாவது வராது.
இப்போ இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சைக்கிள் ரெண்டு சைக்கிள் தான் வரும்.
ரெண்டு சைக்கிள்.
ஏன்னா டெய்லி இப்போ டவுன் பஜார் இல்லை தானே, நாலு பத்து பேர் வந்து போகிற இடம் இல்லை.
ஆ,
இந்த சைக்கிளை கொண்டாந்து போட்டுட்டு அப்படியே போவாங்க. போய் பத்து நாள் அஞ்சு நாள் செய்வாங்க.
அப்போ இது ஒன்று தான் தொழில். இதை வச்சு தான் இப்போ நீங்கள் உங்களோட
ஓ, இதான். ஆ, இதை வச்சு சும்மா ஒரு அளவு செய்யும் போதும்.
ஒரு ஆறுதலாக இருக்குது. மற்ற அவள் அம்மா அவங்களோட அவா கூலி வேலை எழுதல் போகிறோம்.
ஆ, அவள் இப்போ இரு அவள் கூலி வேலை தான்.
ஆ, அந்த இதுகளும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்ன?
ம்.
மற்ற மகளுக்கு படிக்கிற செலவு எழுதல் எல்லாம் நீங்கள் தான்.
ஓ, அது இப்போ டியூஷன் அதுகளியே இதுக்கு இப்போ பள்ளிக்கூடம் தானே.
ஆ, டியூஷனுக்கு போகிறவா வெளியில்?
இருந்து போவாள் வெளியில் vavuniya தான் போவோம்.
அங்கே vavuniya போகிறதா? ஆ, டியூஷன் காசுகளே வருமே இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு கூட வருமே டியூஷன் காசுகள்.
ஓ, அது கூட தான் வரும். என்ன செய்கிறது, அப்படி இப்படி தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு அனுப்பி அப்படி சும்மா விடையிடாதே.
பிள்ளைய படிப்பிக்க தானே வேணும் என்ன? ஏஎல் படிக்கிற பிள்ளையண்டா.
ம்.
அப்போ மத்தியானம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
மத்தியானம் சோறு சாப்பிட்டேன்.
சோறும் என்ன கறியும்?
கறி கத்தரிக்காய்.
கதறியா கறி. ஆ, ஓகே. அம்மா வேலைக்கு போயிட்டா என்னவா?
ம்.
பிள்ளை நிற்கிறாவா டியூஷன்?
இல்லை இல்லை, அவன் போட்டு.
ஆ,
உள்ளுக்கு வீட்டை காட்டுங்க கொஞ்சம்.
ம்.
வீட்டை முருக்கா பார்ப்போம் என்ன?
ஓ
கிளம்பி நடக்கலுமாப்பா? பிரச்சனை இல்லையா?
ஆ ஆ ஆ வாங்க.
நடவுங்க நீங்கள் முன்னுக்கு நடவுங்க, நான் பின்னுக்கு வார்.
உள்ள போங்க வா.
வீடெல்லாம் எல்லாம் வெடிச்சு
ஆ மழை பெஞ்சா என்ன ஒழுகுமா?
ஓ, மழை பெய்தா இதுக்குள்ளால எல்லாம் தண்ணி ஓடும். இந்த இந்த குசலி இந்த இந்த இது இதில் இறங்கும்.
தண்ணியில் வேறு என்ன
ஓ, இதுக்குள்ள.
சரியான வெக்க தானே என்னப்பா?
ஓ, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த வெளி பக்கத்தால் வந்து பாருங்க, நம்ம வெடிச்சு அப்படி இங்கே இங்கே.
இது எப்போ கட்டின வீடு? இது
இது ரெண்டாயிரத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி ஆறு கட்டின வீடு.
இந்த இந்த கரை இப்படி இதில் இறங்கி
ஆ அந்த வடிப்புகள் எல்லாம் வந்திருக்கேன்.
இந்த வீடு அப்படி இறங்கி இந்த கரை இப்படி இப்படி சுற்றி.
ஓ இந்த எல்லாம் படிச்சு கிடக்கேன்.
ம் இது இப்படி இதெல்லாம் இறங்கிட்டு இந்த இந்த மூளையும் இருக்குது.
ஆ அதான் உங்களோட கடை என்ன? இப்போ கடை என்ன அதை விட்டுட்டு இப்போ வெளியில் வச்சு மரத்துக்குள்ள வச்சு செய்கிறீங்களா?
ஓ, இப்போ உள்ளுக்குள்ள வச்சு செய்ய இப்போ மழையில தானே.
ஆ தோட்டங்கள் அதில் செய்கிற நீங்களா?
ஓ, இது செய்யணும் அந்த இது செய்யணும்.
அது என்ன என்ன செய்கிற நீங்கள் தோட்டத்தில்?
இது ஒரு தோட்டம் வேண்டும் இல்லை. இங்கே இந்த இப்படி உடைஞ்சு இந்த
ஓ இதுவும் படிச்சிருக்கோ.
இதுக்குள்ளேயும் படிக்குது. இந்த இந்த
ஓ அது என்ன தோட்டமாக வயலா செய்கிறீங்க? நெல்லா செய்கிற உங்களோட தேவைக்கு?
சும்மா நின்று தான் செய்வேன் அந்த ஒரு போகத்துக்கு மட்டும்.
அது மூன்று நாள் பார்த்து என்ன?
ஓ, இந்த ரெண்டு பாக்கு அது வேற ஒரு மூன்று பேக்கு நெல் வேறு.
ஆ சும்மாடா வீட்டுக்கு தேவைக்கு மூன்று பேக் நெல். அப்போ நீங்கள் உதவி என்று சொல்லி என்னப்பா எதிர்பார்க்குறீங்க உங்களுக்கு?
எனக்கு இந்த வீடு முதல் முக்கியம் திருத்தணும். ஏன்னா பயமாக இருக்குது. இதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த போன கடும் மழைக்கு மாதிரி மழை பெய்யுதுன்னு சொன்னால் இடிஞ்சு வீடு கொண்டு போல அந்த பயம்.
ஓ
மற்றது சைக்கிள் வேலை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு ஒழுங்கான இடமும் இல்லை, அது போடுறக்கூடிய வசதியும் இல்லை. நீ
வசதி என்று என்ன கடை மாதிரி அப்படி ஏதாச்சும் இருந்தால் செய்யலாம்.
அப்படி ஒரு கடை மாதிரி ஒன்று செய்து தந்தால் இருந்து செய்யக்கூடிய
அப்போ சைக்கிள் வேலை செய்யக்கூடிய சாமான்கள் எல்லாம் இருக்கா?
என்னடா ஒரு சில சாமான்களுக்கு எல்லா சாமானும் தேவையில்லை தானே, பெருசாக ஒன்றும் அப்படி ஒன்றும் தேவை
இல்லை, பெரிய சாமான்கள் அவ்வளோத்துக்கு தேவையில்லை. ஒரு சும்மா ஒரு உங்களை கடை மாதிரி ஒரு ஹோட்டல் போட்டு தந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
உதவி. மற்ற எனக்கு இந்த வீடு தான் முக்கியம் தம்பி. மற்ற புள்ள படிக்கிற பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்.
வீடு
மற்றபடி எனக்கு பெருசாக அது என்ன சொல்கிறேன்னு சொன்னால் ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு ஓட்டினாலும் அது அரை கிலோ ஒரு கிலோ அரிசியை பண்ணி நாங்கள் சாப்பிட்டு கொள்கிறோம்.
அது சரி.
பிள்ளைக்கு படிக்கிறதுக்குரிய உதவிகள் என்ன எதுவும் கிடைக்குதா இல்லைன்னு?
இல்லை இல்லை, கிடைக்க இல்லை. அவள் சமுர்த்தியில் காசு தாரேன்னு சொன்னார், அதையும் தர இல்லை.
அது உதவிற ஆ
அது இந்த ஒருக்கா தந்தது, அதுக்கு பிறகு அந்த காசும் வர இல்லை, ஒன்றும் தர இல்லை. அதை அவன் தெரியாதா? இப்போ இந்த நாங்கள் அந்த கூலி வேலை சீசனுக்கு மனுஷன் வேலை போவான். மற்றும்படி இங்கே இப்போ இந்த கச்சான் போடுற அது இதுகளுக்கு விரையாக்களுக்கு அதுக்கு போ போயிருக்கிறா. இந்த இனி அதுகளை பார்த்து தான் அப்படியே ரொட்டேஷன் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ஓகே. அப்போ நீங்கள் பிரதானமாக கேட்குறது இந்த வீடை ஒன்றை சரிப்படுத்தி தந்தானே இல்லை, மற்றது வந்து உங்களை தொழில் செய்கிறதுக்குரிய ஒரு இதுதானே, அல்லது பிள்ளை படிக்கிறதுக்குரிய ஏதாவது ஒரு உதவி என்ன, அப்படி இருந்தால் அது உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்.
தான் தான் ஓ மற்றது பிள்ளை படிக்கிறா. ம் ஆ ஆ
சரி, அப்போ எனக்கு உங்களோட காலை பார்த்து தானே எனக்கு சரியான கவலை. அப்போ ரெண்டு காலுமே இதாக போயிட்டு என்ன, அப்போ அந்த டைம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ம் ஐயோ சொல்லவே நான் மூன்று வருஷம் அப்படியே படுத்த படுக்கிறாங்கிறதான்.
ஆ.
அப்போ எவ்வளோ கஷ்டம்ன்றது பாருங்க. மனுஷன் வேலைக்கு போடுறதா, என்ன சாப்பாடு கொடுக்குறதா? அப்போ கல்யாணம் முடிக்கல பிள்ளைகள், ஒவ்வொன்று படித்து கொண்டிருக்கு. நீ ஒன்றும் செய்யலாது, என்ன செய்கிறது? அப்படி இப்படி கஷ்டம்தான். ஒரு நேரம் சாப்பிட்டும் சாப்பிடாமலும் அப்படியே வாழ்க்கையை கொண்டு போய் ஏதோ நாங்கள் உலகத்தில் வாழணும் என்றதுக்காக தயவுசெய்து எனக்கு கடைசியாக எனக்கு இந்த வீட்டையும் இது ஏதாவது ஒரு உதவி கட்டாயம் செய்தாங்க. நான் நெடுக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொண்டிருக்கேன். யார்கிட்டையும் எத்தனையோ பேர்கிட்ட வந்து கேட்பாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க செய்கிறான்னு சொல்லி போட்டு போவாங்க. ஆனால் ஒரு தரம் இப்போ வரையில் வந்து செய்ய இல்லை. இப்போ எல்லாத்தையும் ஒரு வந்து பார்க்குறீங்க தானே, இப்போ என் வீட்டின் நிலையை பார்த்துறீங்க தானே. ம் இது ஏதோ மனம் இருந்தால் செய்யுங்க.